Hi friends, school விட்டு வரும் குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ரவை, வெல்லம், தேங்காய் இந்த மூணு பொருள் இருந்தாலே போதும். நல்லா டேஸ்டியாக அதே சமயம் ரொம்ப ரொம்ப சாஃப்டான இந்த டிஃபன் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு அதில் ஏதாவது ஒரு கப் அளவு எடுத்துக்கோங்க. நம்ம எந்த கப்பால் ரவை எடுக்க போகிறோமோ அதே கப்பால் 1.5 கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இதில் ஒரு சிட்டிகை உப்பு, 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் ரவை வந்து எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சர்க்கரை சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி 250 ml அளவுள்ள மெஷரிங் கப்பால் எடுத்திருக்கேன். இப்போ தண்ணி நல்லா கொதி வந்த பிறகு அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். வறுத்த ரவையாக இருந்தால் இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து விட்டுக்குங்க. ஏன்னா வறுத்த ரவை கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா இழுக்கும். நான் இன்றைக்கி வறுக்காத ரவை சேர்த்துட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடலாம். அடுப்பு ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா போதும். ஒரு 1லேருந்து 1.5 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். இப்போ இதை வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு நல்லா கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்ததுக்கப்புறம் கையில் கொஞ்சமாக எண்ணெய் அல்லது நெய் தொட்டுட்டு நல்லா இதை பிணைஞ்சு கொடுத்தோம்னா நமக்கு அந்த ரவை பதம் உடஞ்சிட்டு நல்லா மாவு பதம் வந்துடும். இது கொஞ்சம் சூடு ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம இதுக்குள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எந்த கப்பால் ரவை அளந்தெடுத்தோமோ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு வெல்லத்தை கடாயில் போட்டுட்டு இந்த வெல்லம் கரையிற அளவுக்கு மட்டும் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சதும் இதை வடிகட்டி திரும்ப அதே கடாயில் விட்டுக்கலாம். இதே ரெசிபி நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக சர்க்கரை சேர்த்தும் பண்ணி கொடுக்கலாம். இப்போ வெல்லத்தை வடிகட்டி திரும்ப அதே கடாயில் விட்டுட்டு அதே கப்பால் 1.5 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கெட்டிப்பட்டு வரணுங்க. அது வரைக்கும் நல்லா கலந்துக்கிட்டே இருக்கலாம். இப்போ இது கூட வாசனைக்காக 1/4 ஸ்பூன் ஏலக்காய் தூள், இந்த இனிப்பு டேஸ்ட்டை தூக்கி கொடுக்கறதுக்காக ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டு இது கொஞ்சம் கெட்டிப்பட்டு வந்ததும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம்னா சூடு ஆறுனதுக்கப்புறம் நல்லாவே டைட் ஆகிடும் அது. இப்போ ஸ்டஃபிங்கும் ரெடி ஆகிடுத்து, மாவும் நல்லா ஆறி இருக்குது. இப்போ கையில் கொஞ்சமாக நெய் தொட்டுட்டு இப்போ இதை நல்லா அழுத்தம் கொடுத்து பிணைஞ்சோம்னா அந்த கட்டிகள் இல்லாமல் நல்லா சாஃப்டான மாவு கிடச்சிரும். அந்த பூரணமும் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி நமக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு உருண்டை உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பிணைஞ்சி வச்சுருக்க அந்த ரவையிலேருந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு உருண்டை எடுத்துட்டு, உங்களுக்கு வந்து ரவை ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் சுடு தண்ணி தெளிச்சிட்டு நல்லா பிணைஞ்சிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வந்துடும்.
இப்போ இதுக்குள்ளே நம்ம அந்த உருண்டை உருட்டி வச்சுருக்க பூரணத்தையும் வச்சு நல்லா அப்படி மூடிடலாம். நம்ம அரிசி மாவில் செய்கிறத விட கொஞ்சம் மொத்தமாக செஞ்சோம்னா இது மேல் மாவுலேயும் நம்ம சர்க்கரை சேர்த்துருக்கிறதுனால அந்த சப்புன்னெலாம் இருக்காதுங்க, நல்லா டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அரிசி மாவில் செய்கிறத விடவே ரொம்ப சிம்பிளான மெத்தட்லேயும் இருக்கும் அது. இப்போ இந்த மாதிரி உள்ளே ஸ்டஃபிங் வச்சு மூடிட்டு ரோல் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு பந்து ஷேப்புக்கு ரெடி பண்ணியாச்சு. இப்போ இது மாதிரியே நம்ம மீதி இருக்கிற உருண்டைகளையும் இதுக்குள்ளே வச்சு இந்த மாதிரி மூடிடலாம். உங்களுக்கு கையில் பிடிக்கிற மாதிரி இருந்தால் லைட்டாக தண்ணி தொட்டுக்குங்க. தண்ணி தொட்டுட்டு இந்த உருண்டை உருட்டினாலே உங்களுக்கு கையில் ஒட்டாமல் அழகாக வரும். அதிகமான அளவுக்கு நெய் எண்ணெய்லாம் தேவைப்படணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த மாதிரியே நான் ரெடி பண்ண அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு 7 உருண்டை கிட்ட ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இதை நீங்கள் அப்படியே சர்வ் பண்ணுறதுனால சர்வ் பண்ணலாம். ஏன்னா ஏற்கனவே ரவையும் நல்லா வெந்திருக்கு, உள்ளே வைக்கிற பூரணமும் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதை நீங்கள் அப்படியே குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனாலும் கொடுக்கலாம். அல்லது இந்த மாதிரி இட்லி பாத்திரத்துலேயே அல்லது கடாயிலேயோ வச்சுட்டு ஒரு ஆவி வச்சு எடுத்திங்கன்னா ஒன்றுமே நல்லா கெட்டியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் இப்போ கடாயில் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு ஒரு ஸ்டாண்டு போட்டு அதில் ஒரு இட்லி பிளேட் போட்டிருக்கேன். அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க உருண்டைகளெல்லாம் வச்சுட்டு நல்லா ஆவி வரணுங்க. ஒரு நிமிஷம் அல்லது 1.5 நிமிஷம் வெந்தாலே போதும். ஏன்னா ஏற்கனவே மாவு நல்லா அரிசி இந்த ரவை நல்லா வெந்திருக்கிறதுனால ஒரு 2-3 ஆவியிலே நல்லா வெந்துடும். கரெக்டாக ஒரு 2 நிமிஷம் நீங்கள் வச்சாலே நல்லா வெந்து வந்துடும். இப்போ இது கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம அந்த பிளேட்லேருந்து எடுத்தோம்னா அழகாக ஒட்டாமல் பார்க்கவே ரொம்ப சூப்பரான நம்மளோட ரவை பூரண கொழுக்கட்டை ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக அந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.